அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து Yaanai Poo குறித்து திரு வருணன் ஐயா அவர்கள்.
தோழர்களுக்கு இனிய மாலை வணக்கம். பொதுவாக இந்த தனியாக பேசாம இந்த யானைப்பூ குறித்தே பேசி அந்த யானைப்பூவோட தொடர்புடைய பொதுவான விஷயங்களை தொடரலாம்னு நினைக்கிறேன். இந்த யானைப்பூ அப்படிங்கிறது பொதுவாக கவிஞர்களுக்கு அந்த தலைப்புகளில் இருக்கக்கூடிய வசீகரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். யானை வேற, பூ வேற. யானையும் பூவையும் நாம் ஒன்றாக இணைத்து எங்கேயுமே கற்பனை செய்ய மாட்டோம். ஒருவேளை ஒரு சாலையை நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம், ஒரு யானை நடக்கக்கூடிய சாலையை கற்பனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே சிதறி கிடக்கின்ற பூக்களை யானை மிதிச்சுட்டு போயிருமே அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கும். அப்போ யானையும் பூவும் எப்படி இதற்குள் கவிதையாக மாறுகிறது அப்படின்ற ஆர்வத்தை அந்த தலைப்பே தூண்டுது. இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட கவிதைகள் இதில் இருக்குது. முதல் பகுதி யானை நிழல், இரண்டாவது பகுதி பூவனம். இந்த யானை நிழலும் சரி பூவனமும் சரி ஒவ்வொரு கவிதைக்கும் தனித்தனியான தலைப்புகள் அப்படின்னு இல்லாம அந்த யானை நிழல் பகுதி முழுவதும் யானையினுடைய வேறு வேறு பெயர்கள், வரிசையா வேறு வேறு பெயர்கள். அதே போல பூக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவனம் அப்படின்ற பகுதிக்கு பூக்களினுடைய பெயர்கள். பூக்கள்னா தனித்தனி பூக்கள் கிடையாது, பூ என்பதற்கான வேறு வேறு பெயர்கள் அப்படி வரிசையா இருக்கு. இது எனக்கு ரொம்ப ஆர்வத்தை தந்த விஷயமா இருக்குது. பொதுவாக நம்ம அது கவிஞர்களே சில பேர் சொல்லுவாங்க, ஏன் புரியாத சொற்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஏன் அந்த தேவை ஏன் இருக்குது? பொதுவாக மொழியில் பல வடிவங்கள் இருந்தாலும், இலக்கியத்துல பல வடிவங்கள் இருந்தாலும் கவிதை ஏன் தனித்துவமான வடிவமா இருக்கு அப்படின்னா, மொழி கையை விரித்து நெட்டி முறித்து கொள்வது கவிதை வழியாகத்தான். தன்னை மொழி விரித்து கொண்டே இருப்பது கவிதை வழியாகத்தான். கவிதையில இருந்துதான் உரைநடை கடன் வாங்கி கொள்கிறது, கவிதையிலிருந்து தான் கட்டுரை கடன் வாங்கி கொள்கிறது, புனைவு கடன் வாங்கி கொள்கிறது, எல்லாமே. அப்போ ஒரு கவிஞன் தான் மொழியினுடைய அடிநாதமாக அடி ஆதாரமாக இருக்கிறான்.
அப்போ அந்த சொல்லுக்கும் கவிஞனுக்கும் கவிதைக்கும் வாசகனுக்கும் இடையில் உள்ள தொடர்பு அப்படின்றத பிணைத்து வைக்கக்கூடியது வந்து அந்த சொல் மீதான காதல், அந்த சொல்லின் வழியாக மொழி மீதான காதல், இதுதான் அடிப்படையில் இருக்கு. அப்போ ஒரு கவிதையை நாம செய்வதற்கு, கவிதையை ஆக்குவதற்கு ரெண்டு அடிப்படை விஷயங்கள் இருக்குது. மொழியை கொண்டு தான் அதை கட்டமைக்கிறோம். அந்த கட்டமைக்கின்ற கவிதைக்குள்ள ஏதோ ஒரு கருத்தையோ அல்லது ஒரு சிந்தனையையோ நம்ம வைக்கிறோம். அப்ப கருத்து முதன்மையானதா மொழி முதன்மையானதா அப்படின்னு பார்க்கிற பொழுது கருத்து முதன்மையானது தான். ஆனால் அதை மொழியினுடைய அந்த அழகோடு நம்ம கொடுக்கிற போதுதான் அது போய் சேரும் கரெக்டா. அப்போ அந்த மொழி என்பதை வந்து நாம ஒரு கருவியாக பாவிக்கிறோம். சார் சொன்னாங்க பேசிட்டு இருக்கிறப்ப அந்த உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் இடையில இருக்கக்கூடியது. அப்ப அந்த உணர்ச்சி அப்படிங்கிற விஷயத்த நாம கடத்தணும் அப்படின்னா அந்த உணர்வை தூண்டுவதற்கு அந்த மொழி பயன்படுகிறது. அந்த மொழியை நாம கையாள்கின்ற லாவகம் தான் நாம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறத ஒரு வாசகனுக்கு கடத்துது. அப்போ ஒரு வாசகன் அந்த மொழிக்குள்ள வந்தா தான், அது வருகின்ற அளவிற்கு அந்த மொழி கவர்ச்சிகரமாக இருந்தால்தான் அவன் அந்த மொழியின் வழியாக அந்த கவிஞன் என்ன பேசுறான், அவன் என்னத்தை திறந்து காட்டுறான் அப்படிங்கிறத உள்ள பார்க்க முடியும். அப்ப அடிப்படை வந்து அதுவாக தான் இருக்கு. அப்ப அந்த மொழியை வந்து பெருக்கிக் கொண்டே இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. ஜெர்மன்ல வந்து ஒரு ஃபிலாசபர் இருந்தார், போன நூற்றாண்டுல இருந்த ஃபிலாசபர், ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்து போன ஃபிலாசபர். அவர் வந்து மொழியை குறித்தும் மொழியியலை குறித்தும் நிறைய தத்துவ ரீதியான பார்வைகளை வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தார். ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவரை பற்றி கேள்விப்பட்டேன் நான். 1921 அவர் வாழும் காலத்தில் ஒரே ஒரு நூல் மட்டும்தான் அவருடைய ஆக்கமாக வெளிவந்திருக்கிறது, லுட்விக் விட்கன்ஸ்டைன்.
லுட்விக்.
அவர் வந்து அந்த மொழி சார்ந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம்.
அதான் இது கொஞ்சம் ஒரு சின்ன விஷயம். லுட்விக் தான் வந்து டிஎஸ் எலியட்டுக்கு மிகப்பெரிய ஒரு இது கொடுக்குறாங்க. சொல்லுங்க.
அப்ப அந்த மொழி வந்து ஏன் வந்து நமக்கு தேவைப்படுகிறது, அந்த மொழியை கொண்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதுக்கு அவருடைய அந்த பார்வையில ஒரு விஷயமாக நான் உள்வாங்கி கொண்டது வந்து இந்த மொழி அப்படின்ற அடிப்படை விஷயம், அந்த அடிப்படை அழகு, இதுதான் நம்மளுடைய உலகம் சார்ந்த பார்வையை நிர்ணயிக்கக்கூடிய எல்லை. இந்த உலகம் என்னது அப்படின்னு கேட்கிற பொழுது ஒவ்வொருவரும் இந்த உலகத்தை வேறு வேறு மாதிரியாக விவரிக்கிறோம், அதனுடைய எல்லையை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்ப நம்மளுடைய ஒரு தனி மனிதனாக மொழியினுடைய எல்லை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவுதான் நாம் அறிந்த உலகம். ஏன்னா நாம அறிந்தவற்றை மொழியின் வழியாகத்தான் இன்னொருத்தருக்கு கடத்த முடியும் அப்படின்றது தான் யதார்த்தம். அப்படிங்கிறதுனால நாம சிந்திப்பது எவ்வளவு விஸ்தாரமாக இருந்தாலும் அந்த சிந்திக்கிற விஸ்தாரத்தை மொழியின் வழியாகத்தான் இன்னொரு நபருக்கு நான் கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்ப என்னுடைய மொழியின் வளம் எவ்வளவு இருக்கிறதோ, என்னுடைய சொல் வளம் எவ்வளவு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நான் புரிந்து கொண்ட அக உலகமா இருக்கட்டும் அல்லது புற உலகமா இருக்கட்டும் அதை இன்னொருத்தருக்கு கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்ப மொழியினுடைய அடிப்படை வந்து அங்கதான் இருக்கு.
அப்போ இந்த இடத்துல இந்த யானை பூ அப்படிங்கிறதுல வந்து இந்த ரெண்டு பகுதிகள்லையும் படிமங்கள் நிறைய இருக்குது. சார் சொன்ன மாதிரி அவருக்கு படிமங்கள் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய படிமங்கள் அது அதுவாக தன்னியல்பிலேயே வந்து அழகழகா விழுந்துட்டே இருக்குது. அந்த படிமங்கள்ல வந்து ரெண்டு வேறு அழகுகள் இந்த ரெண்டு பகுதிகள்லையும் இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த முதல் பகுதியான யானை நிழல் அப்படிங்கிறதுல வந்து யானை ஒரு படிமமாக இருக்குது. அந்த யானை மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள வருகிறது, காட்டிற்குள்ள இருக்கிறது. யானையும் காடையும் நம்ம பிரிக்க முடியாது. யானை தான் காடு, காடு தான் யானை அப்படின்றத சொல்லக்கூடிய கவிதைகள் நிறைய குறுங்கவிதைகள் இதுக்குள்ள இருக்கு. அப்ப யானைக்கும் காட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, உயிரியல் ரீதியாகவே யானை தான் காட்டை வந்து பெருக்கி கொண்டே செல்கிறது. அப்ப யானை இல்லைன்னா காட்டினுடைய அந்த வளர்ச்சி, அந்த அந்த விஸ்தீரணம் வந்து இருக்காது. அது காடு பெருகி கொண்டே இருக்கிறதுக்கு யானை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த யானை போகின்ற பாதையெல்லாம் காடு வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது அடிப்படையா இருக்கு. அப்ப இவரு காட்டையும் யானையும் ஒன்றாக கருதுகின்ற நிறைய இடங்கள் இந்த கவிதைக்குள்ள இருக்கு. அப்ப காடு வேற யானை வேற கிடையாது. காட்டினுடைய ரெப்ரசன்டேஷன் தான் யானை. சில இடங்கள்ல யானையே வனமாகவும் மாறி வருகிறது. அப்ப ஒவ்வொரு பகுதிகள்லையும் வந்து அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப அடிக்கோடிட்டு காட்டிக்கொண்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு ஒரு எனக்கு நான் நிறைய மறந்துடும், அதனால நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ தொகுப்பில் உள்ள எல்லா குறுங்கவிதை எல்லாமே குறுங்கவிதை தான். நான் வந்த உடனே அவர்கிட்ட டவுட் கேட்டேன் நான், உங்களுக்கு குறுங்கவிதை வடிவம் வந்து ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா, ஆமா எனக்கு அதுதான் வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம பேசுறதுக்கு ஒவ்வொரு மாதிரியான மொழியை தேர்ந்தெடுத்துக்கிறோம். அவருக்கு அந்த குறுங்கவிதை வடிவம் வந்து ரொம்ப அழகா இருக்குது. அப்போ குறுங்கவிதை அப்படின்றது குறைவான சொற்களை பயன்படுத்தி நிறைய சொல்வது. ஆக்சுவலா குறுங்கவிதை வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குறுங்கவிதையை வள்ளுவரை ஏன் வந்து நம்ம ரொம்ப புகழ்றோம் அப்படின்னா, அவர் ஏழே ஏழு சீர்ல வந்து நிறைய விஷயத்த சொல்லிட்டாரு. அதனாலதான் வள்ளுவர் ரொம்ப ஸ்பெஷல் இன்னைக்கு வரைக்கும். அதே போல நிலையில் நிறுத்துவதற்கு இந்த குறுங்கவிதை வடிவம் வந்து ரொம்ப லாபகமானது. சொல்லப்போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடக காலகட்டங்கள்ல வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியான வடிவமாக ஒரு குறுங்கவிதை இருக்கும். ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும்னா அந்த சோசியல் மீடியால வந்து பண்ணிக்க முடியும் நிறைய விஷயங்கள். அப்ப அந்த குறுங்கவிதை அப்படின்றது வந்து கொஞ்சம் சொற்களை மடிச்சு போட்டுட்டா அது வந்துருமா அப்படின்னு சொன்னா, சொற்களை கொண்டு மொழியை கொண்டு கட்டமைக்கப்படுவது கவிதையா இருந்தாலும் அந்த மொழி கட்டுமானத்துல இல்லாத, அதற்குள் அடங்காத, ஆனால் அதிலிருந்து தொடர்புடைய ஏதோ ஒண்ணு வெளியில தொக்கி நிக்குது, அதுதான் கவிதையினுடைய அழகாகவும் ஆகுது. அப்ப கவிதை அதனுடைய சாராம்சம், சாரம் எப்பயுமே கவிதை வடிவமைக்கப்பட்ட அந்த சொற்களுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அந்த இடத்துல இருந்து தொடங்குகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்ப சொற்களின் வழியாக எழுதப்பட்ட ஒரு கவிதை அந்த சொற்களுக்குள் இருந்து ஆரம்பிக்கிறது. ஆனா அந்த சொல்லுக்குள்ளேயே அது முடியல, நமக்குள்ள அது வளர ஆரம்பிக்குது. அப்போ ஒரு வாசகனுக்குள்ள அந்த கவிதை வளர ஆரம்பிக்குது. அப்போ இந்த பயன்படுத்தக்கூடிய படிமங்கள் எல்லாமே நம்ம மனசுக்குள்ள காட்சிகளாக விரிகிற பொழுது அதுக்கு வேறு வேறு அர்த்தங்கள். சார் வந்து ஆம்பிகுட்டி சொன்னாங்க. ஒரு வகையில பார்த்தா அந்த ஆம்பிகுட்டி ஒரு சுதந்திரம் தான்.
ஒரு படைப்பாளி வந்து நான் இதை பார்க்கிறேன், இதை இப்படியே நீ பாரு அப்படின்னு சொல்லாம அந்த ஆம்பிகுவிட்டி வந்து என்ன சுதந்திரத்தை ஒரு வாசகனுக்கு கொடுக்குதுன்னா, இப்படி நான் சொல்றேன், அது உனக்கு எப்படி புரியுதோ அதை நீ பார்த்துக்கோ, அது உன்னோட சாய்ஸ். அது வாசகனுக்கு அளிக்கப்படுகிற மேலதிகமான சுதந்திரம். அதற்கப்புறம் பொழிப்புரை விளக்க உரையெல்லாம் வச்சுக்கிட்டு நாம ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். ஓஹோ, ஒரு திறனாய்வாளர் சொல்வதையும் ஒரு சாதாரண வாசகனாக நான் இது பண்றதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்ப என்னுடைய அந்த பிரதி சார்ந்த அந்த திறனாய்வு திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஒரு வாசகனா வளரும். எடுத்தோடனே ஒரு வாசகன் வந்து ஜம்ப் பண்ணி திறனாய்வாளர் நான் மாறிட முடியாது. அப்போ ஒரு தொடக்க நிலை வாசகனுக்கு வந்து இது உண்மையிலே இந்த அம்பிகுட்டி வந்து ஒரு சுதந்திரத்தை வழங்குவதாகத்தான் நான் கருதுறேன். இந்த கவிதை தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த யானை நிழல் எல்லாமே வந்து அதனுடைய மைய பொருள் சார்ந்து பொருண்மை சார்ந்து ஒரே தொடர்ச்சியாக இருப்பதாக தான் தெரியும். அதாவது வேற வேற விஷயங்கள். இப்போ ஒரு யானை அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கிறோம், ஒரு யானை தன்னை என்னவாக பார்த்து கொள்கிறது, அந்த யானையினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, யானைக்கும் காட்டுக்குமான தொடர்பு எப்படி இருக்குது. நாம ஒரு யானை பொம்மையாக கூட நம்ம யானையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கவிதை வந்து இருந்துச்சு, யானை பொம்மையை வச்சு ஒரு கவிதை இருந்தது. அந்த கவிதை வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஒரு பாப்பா சொல்லுவா, அது எனக்கு எக்ஸாக்டா அந்த வரி தெரியல. ஒரு சேட்டை செஞ்சேன்னா உன்னை நான் காட்டுக்குள்ள கொண்டே விட்டுருவேன் அப்படின்ன உடனே அந்த பொம்மை யானை வந்து ஒரு கணம் அதுக்கு உயிர் வந்து நடுங்கி அது மறுபடியும் பொம்மையா மாறுற மாதிரியான ஒரு காட்சி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது அந்த யானை, அந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் அந்த யானைக்கு காட்டின் மீதான ஏக்கம் எவ்வளவு பெருசா இருக்குது அப்படிங்கிறத அந்த கவிதை வந்து சொல்லுது. அது யானை பொம்மை தான், ஆனா பொம்மையா இருந்தாலும் அந்த காடுன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு உயிர்ப்பு வந்து அடங்குகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா அதுல வெளிப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த குட்டி குட்டி கவிதைகளுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்புகள் எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்துச்சு. கோயில் யானை அப்படின்ற விஷயம் வந்து ஒரு 4-5 இடங்கள்ல மீண்டும் மீண்டும் 51 குறுங்கவிதைகள்ல ஒரு 4-5 இடத்துல கோயில் யானை திரும்ப திரும்ப வருது. ஏன்னா கோயிலை கற்பனை பண்ணா அதுல ஒரு யானை நின்று ஆடிக்கிட்டே இருக்கும். நமக்கு அந்த யானையினுடைய சத்தம் லேசா கேட்டுக்கிட்டே இருக்கும், அதனுடைய மணி ஓசை நமக்கு காதுல விழுந்துட்டே இருக்கும். அப்போ ஒரு யானை வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப யானைக்கு அது என்னவாக இருக்கும்? அப்போ முன்பின் தொடர்புடைய ஒரு சில கவிதைகள் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுல வந்து எந்த தெய்வமும் இதுவரை கொடுத்ததில்லை, கோயில் யானையொன்று அன்றாடம் கேட்கும் அதன் காட்டை. அப்ப நமக்கெல்லாம் ஒரு வேண்டுதல் இருக்கு, அதுக்காக தான் கோயிலுக்கு போறோம். அந்த கோயில் யானைகிட்ட வந்து வேண்டுதலை முடித்து ஆசீர்வாதம் வாங்குறோம். அந்த யானையினுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கும்? காடாத்தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? அப்போ அந்த காட்டை கேட்கக்கூடிய அந்த யானையினுடைய வேண்டுதலை ஒருபோதும் அந்த தெய்வம் கேட்க முடியாது. அந்த மாதிரியான கவிதையை இன்னொரு இடத்துலையும் பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது யானைக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது எப்போதுமே ஒரு கோயில் யானைக்கு. அதையும் இதையும் நான் பொருத்தி பார்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு கவிதையினுடைய விடை போல இன்னொரு கவிதையும், ஒரு கவிதையினுடைய தொடர்ச்சி போல பொருள் ரீதியான தொடர்ச்சி போல இன்னொரு கவிதையும் வேற வேற இடத்துல அமைஞ்சிருக்கு. அது அவர் வலிந்து அப்படி சேர்த்திருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா தன்னினைவாக அது ஒன்னொன்னா ஒண்ணு சேர்றப்போ அதுக்கு ஒரு அழகு இருக்கும். இதுதான் வந்து அந்தந்த தனிப்பட்ட கவிதைகள்ல இல்லாத, ஆனால் அதனுடைய அர்த்தபூர்வமான ஒன்றிணைவு மூலமாக உருவாகக்கூடிய ஒரு அழகு. அது வந்து தன் இயல்புல உருவாகணும். அந்த உருவாகிறது வந்து ஒரு வாசகன் தான் அதை முழுசா ரசிக்க முடியும். ஏன்னா நீங்க அந்த கவிதையை தனியாகவும் இந்த கவிதையை தனியாகவும் யோசிச்சு எழுதியிருப்பீங்க. இப்ப அது ரெண்டையும் ஒண்ணு சேர்த்து ஒரு வாசகனை நான் பார்க்கும்பொழுது மேபி இப்பதான் அவர் வந்து ஆமா நம்ம அது ரெண்டையும் ஒன்னா பார்த்திருக்கோம்ல அப்படின்னு தோணும். இந்த மாதிரி சுவாரஸ்யங்கள் தான் வந்து கவிதைக்குள்ள ஒரு வாசகனையும் செயல்பட வைக்குது, ஒரு கவிஞனையும் தொடர்ந்து செயல்பட வைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய அந்த சந்தோஷம் வந்து அலாதியானது. இந்த பாராட்டோ பெருமையோ இந்த கிஃப்டோ அந்த சால்வைகளோ தாண்டி அது கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து எக்ஸ்டசி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுதான் கவிதையில வந்து தொடர்ந்து. அதே போல ஒரு சில விஷயங்கள்ல வந்து கவிதைக்கு வெளியே இருக்கிற கதைகள் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கவிதை ஒண்ணு இருக்கு இங்க, அந்த கவிதையை முன்னும் பின்னுமாக நம்மளுடைய மனித அனுபவம் சார்ந்து நம்ம விரித்து எடுத்துக்கக்கூடிய சாத்தியங்களையும் அது கொடுக்குது. உதாரணத்துக்கு ஒரு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. பாதி உடைந்த தந்தத்தை கொண்ட அந்த யானையில் காண கிடைக்கிறது தவறவிட்ட பெருஞ்சண்டை ஒன்று. அது வந்து ஒரே ஒரு காட்சியை ஒரு மொமெண்ட்டை மட்டும்தான் அந்த கவிதையை சொல்லுது. ஆனா அந்த மொமெண்ட்டுக்கு முன்னும் பின்னும் எப்படி நடந்திருக்கும், என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறப்போ இந்த கவிதை வந்து ஒரு தோற்றுவாய் மாதிரி இருக்கு. அதுல இருந்து நமக்கு ஒரு கதை பிறக்கிறது. அந்த கதையை வந்து வாசகன் தான் எழுதுறான். ஆனா அந்த வாசகன் அந்த கதையை எழுதுவதற்கான முதல் எழுத்தை முதல் சொல்லை இந்த கவிதை தான் கொடுக்குது. அது வந்து ரொம்ப ஒரு வாசகனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த பகுதி. அதே போல ஒரு பூனையை விட அப்படியொன்றும் பெரியது கிடையாது, எளிதில் மணி கட்டிவிட முடியக்கூடிய ஒரு யானையானது. அப்ப யானைக்குன்னு சில குணாம்சங்கள் இருக்கு, பூனைக்குன்னு சில குணாம்சங்கள் இருக்கு. அப்ப பூனையை எப்பயுமே நம்ம சிறுமையாக சின்னதாக பேசுறோம், யானையை ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக பார்க்கிறோம். ஆனா பூனையை டேம் பண்றதை விட யானையை டேம் பண்றது ஈஸியோ அப்படின்னு நினைக்க வைக்கிறக்கூடிய அந்த கவிதையா இருக்குது. அந்த மாதிரி இந்த பகுதியில இந்த யானை நிழல் பகுதியில் இருக்கக்கூடிய பல கவிதைகள் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. காட்டின் மீதான பேர் ஏக்கம் வந்து தொடர்ச்சியாக அந்த யானையின் வழியாக வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த முதல் பகுதி வந்து யானையை நாம எப்படி பார்க்கிறோம், யானை தன்னையை எப்படி பார்க்குது, யானைக்கும் காட்டிற்குமான தொடர்புன்ற பொருண்மையிலேயே எல்லா கவிதையும் அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது அப்படியே வேற மாதிரி இருக்குது. நான் Yaanai Poo அப்படின்றப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் வாசிக்கிறப்ப, சரி இதெல்லாம் யானை பற்றினது, அடுத்து இருக்கக்கூடிய பூவனம் வந்து பூக்களை குறித்தது, அது பூக்களை குறித்தது கிடையாது.
பூக்களை அடிப்படையாக வைத்து நம்மை குறித்த கவிதைகள் தான் அதுல இருக்கு. பூ மாதிரி மென்மையான அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கை சார்ந்த நிறைய விஷயங்கள்ல வந்து படிமங்களாக பூவை பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த பூங்கிற படிமத்தை எடுத்துக்கிட்டு நம்மை பற்றி வேறு வேறு தளங்களில் பேசக்கூடிய கவிதைகளா அது இருந்தது. இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. அப்ப ஒரே கவிதை தொகுதிக்குள்ள ஒரு பாதி ஒரு ஸ்டைல்லையும் இன்னொரு பாதி அந்த பெயரில் மட்டும் இருந்து கொண்டு வேற ஒரு ஸ்டைலையும் ஃபாலோ பண்ணது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு வாசகனாக எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அது. யானை படிமமாக்கப்பட்டு யானையை பற்றி பேசிய கவிதைகள் நிறைந்ததா இருந்துச்சு. இங்கு பூக்கள் படிமமாக்கப்பட்டு மனிதர்கள் குறித்த பார்வையை பெரும்பான்மையாக அது முன்வைக்கிறது. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பூவனம் பகுதியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச அம்சம் என்னது அப்படின்னா, நீட்சியை சொல்லியதாக ஒரு கோட் நான் வாசிச்சேன். ஏன்னா இப்ப சமீபமாக வந்து சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை வந்து மிஸ்கோட் தான். எதையாவது ஒண்ணு டைப் பண்ணி யாருக்காவது போஸ்டர் ரெடி பண்ண தெரிஞ்சா இது இந்த இது சொன்னது சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப அழகா இருக்கு, ஆனா அது நீட்சியா தான் சொன்னாரா? சார் சொன்ன மாதிரி நிறைய கவிஞர்கள் கோட் பண்ணாங்க, அவங்க தான் சொன்னாங்களா? இப்ப ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப ஏஐ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதை போட்டு ஃபேக்ட் செக், காலையில கோட் வைக்கிறதுக்கு முன்னாடி அதை போட்டு பார்த்து இது இவங்க தானா, இல்ல இல்ல இது அடிக்கடி இது வந்து மிஸ்கோட் ஆகுது, இது இவங்கன்னு சொல்றாங்க, நான் அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு அது சொல்லுது. அப்ப அந்த மாதிரி ஒரு கோட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கோட் உண்டு. அது நீட்சியை சொன்னதாகவே நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு யார் சொன்னான்றது பிரச்சனை இல்லை, என்ன சொன்னாங்கன்றதுதான் முக்கியம். If you kill a cockroach, you are a hero. If you kill a butterfly, you are bad. Morality has aesthetic standards. ரெண்டுமே கொலைதான். ஒரு கரப்பாம்பூச்சியை கொல்றதும் கொலைதான், ஒரு பட்டாம்பூச்சியை கொல்றதும் கொலைதான். ஆனா கரப்பாம்பூச்சியை கொல்றவனை வந்து ஹீரோவாகவும், பட்டாம்பூச்சியை கொல்லக்கூடியவனை வந்து ரொம்ப துரோகம் செஞ்ச மோசமான ஒரு வில்லனாகவும் பார்க்கிறது. அப்ப மொராலிட்டி அப்படிங்கிறதுலயும் ஒரு எஸ்தெட்டிக்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. இங்க வந்து பூக்களுக்குள்ள நாம பார்க்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை பூக்கள் எப்படி பார்க்கும் அப்படின்ற விஷயம் வந்து வந்துச்சு. ஒரு செம்பருத்தி பூ வந்து ஏங்கிக்கிட்டே இருக்கு, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறேன் இந்த மனுஷ பயல்ட்ட, ஆனா ஒரு ரோஜாவுக்கு இருக்கக்கூடிய அவன் அந்த ரோஜாவின் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பு என்னால ஒரு நாள பெற முடியலையேன்ற ஒரு ஏக்கம் ஒரு கவிதையில வெளிப்படுது. இப்போ இந்த விஷயம் வந்து எனக்கு நேரடியாக அதை வாசிச்ச உடனே அந்த அம்சம் வந்து தொட்டுச்சு. கவிதைகளுடைய இன்னொரு சிறப்பம்சம் அதுதான். அது ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய வலைப்பின்னல்களை வந்து அது உருவாக்கும். நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதாகட்டும் அல்லது புதுசா தெரிந்து கொண்டிருப்பதாகட்டும், அதற்கு இடையில ஒரு நூலிலை போல ஒரு பின்னிக்கிட்டே இருக்கும் அந்த கவிதை. இது ஒரு சிறுகதையிலையோ, அந்த சிறுகதை வந்து ரொம்ப பல ஆண்டு காலம் வாசிக்கிறவங்களுக்கு வந்து அந்த தொடர்பு தெரியும். சார் வந்து இப்ப அந்த இவருடைய இதை அம்சத்தை வந்து இதுல பார்க்கலாம். அப்ப திறனாய்வாளர்களுக்கும் கோட்பாட்டாளர்களுக்கும் வசதியாகும். ஒரு எளிய வாசகனுக்கு வந்து கவிதை தான் வந்து ஒரு பிரஞ்ச் மாதிரி ஈஸியா எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து வசதியா இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது அந்த விஷயத்த. அந்த இதனை ஒட்டி அந்த வாசித்த அனுபவத்தை ஒட்டி இப்ப சொன்ன விஷயங்களை வச்சு ஒரு கவிதை இருக்குது. 12 வருடங்கள் காத்திருந்தேன் பூக்கப் போகும் அந்த குறிஞ்சியை பார்க்க. அதே அளவு வருடங்கள் காத்திருந்தது அதுவும் பார்க்க வரும் எனக்காக பூக்க. அதாவது ஒரே செயல், இதை ரெண்டு பேரு கோணத்துல இருந்து பார்த்தா அது எப்படி இருக்கும்? ஒரு கவிஞன் ஏன் நமக்கு தேவைப்படுறாரு அப்படின்னா, நாம பார்க்காத கோணங்களை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்கு தான் இது பண்றாரு. அன்றாடம் கடந்து போகக்கூடிய கடந்த நிகழ்வுலையும் கவிதை பத்தி பேசுறப்ப நான் சொன்னேன். ஏன்னா எனக்கு கவிஞர்களை பற்றி குறித்த ரொம்ப அடிப்படையான பிடித்த அம்சம் வந்து அதுதான். அந்த சேன் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சேன் ஏன் நம்மளை சொல்ல வைக்குது அப்படின்னா, இதைத்தான் நான் டெய்லி பாக்குறேன், இதை பார்க்கலையா நானு, அந்த விஷயத்தை சுண்டுவதற்கு ஒரு கவிஞன் தான் நமக்கு எப்பயுமே தேவைப்படுறான். அதுதான் அந்த கவிதையை குறித்த சுவாரஸ்யமே. அது ஒரு வகையில வந்து கவிதை முன்னாடி நம்ம தோற்று போவது வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம எல்லா படைப்புகளையும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்போம். ஒரு கதையை வாசிக்கிறோம்னா அந்த முடிவை யூகிக்கணும்னு நினைப்போம். இப்படிதான் இருக்கும் அந்த முடிவு. பாரு, நான் எத்தனை கதை வாசிச்சிருக்கேன், எத்தனை நாவல் படிச்சிருக்கேன், இப்படிதான் அது முடியும் பாரு, இந்த கதாபாத்திரம் இப்படிதான் முடியும் பாரு, இப்படிதான் அதனுடைய இயல்பு இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லி அது சரிதானான்னு செக் பண்ணிக்கிறதுக்கு நிறைய நேரம் நம்ம வாசிப்போம். முடிவு வரைக்கும் வாசிச்சு பார்ப்போம், அப்படிதான் இருக்கா இல்லை மாறுதான்னு. ஆனா ஒரு கவிதையில தான் நம்ம முன் அனுமானங்கள் எதுவுமே இல்லாம வாசிப்போம். ஒரு கவிதை நல்லா இருக்குமா இல்லையான்னு இன்னொருத்தர்கிட்ட கேட்டு நம்ம வாசிக்கிறது கிடையாது. மேபி ஒரு தொகுதி நல்லா இருக்குமா இல்லையான்னு கேட்போம். ஆனா ஒவ்வொரு கவிதைக்கும் ஒரு அபிப்பிராயம் கேட்டு நம்ம ஆரம்பிக்கிறதே கிடையாது. சின்ன தானே நம்ம வாசிச்சு பார்ப்போம். அப்ப முழுமையான கட்டப்படாத, கடிவாளம் கட்டப்படாத சுதந்திரத்தோட நம்ம ஒரு இலக்கிய படைப்பை அணுகிறோம்னா அது கவிதையில மட்டும்தான் இருக்கு. ஜென்ரலி எல்லாருக்கும் அது பொதுவானது. அதுதான் பெரிய சுவாரஸ்யத்தையே நமக்கு கொடுக்குது. ஏன்னா நாம முன் அனுமானம் இல்லாம அந்த கவிதையை அப்ரோச் பண்றதுனால அது நமக்கு நிறைய கொடுக்குது. அல்லது அதுல இருந்து நம்மளால நிறைய எடுத்துக்க முடியுது. இந்த கவிதை சொல்ற மாதிரி ரெண்டு பக்கம் அதுவும் நிறைய கொடுக்குது, நம்மளாலும் நிறைய எடுத்துக்க முடியுது. ஏன்னா நம்ம ப்ரிஜுடிஸ் இல்லாம அதை பார்க்கிறோம். ஒரு ப்ரிஜுடிஸ் இருந்துச்சுன்னா இந்த கவிதை இதைத்தான் சொல்லுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா அந்த அர்த்தத்தை மட்டும்தான் எனக்கு அது கொடுக்கும். வேற அதனால அதை திறக்க முடியாது. ஏன்னா நானே கதவுகளெல்லாம் அடைச்சிடுறேன். அப்ப அந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு கவிதையும் இந்த பகுதியில வந்து, முழு ஆடையுமே பருத்தி பூதான் என்றாலும் அனைவரும் பார்ப்பதென்னவோ சட்டை பையில் செருகி இருக்கிற அந்த ஒற்றை ரோஜாவைத்தான். அதாவது அந்த மலர்கள்ல வந்து ராஜா மாதிரி இருக்கிறது வந்து ரோஜா தான். அது அடிக்கடி ஒரு 2-3 இடத்துல வந்துச்சு. அப்ப பருத்தி பூ தான் நமக்கு ஒரு பருத்தி ஆடையாக மாறுகிறது. ஆனா நம்ம அந்த வடிவம் சார்ந்து அதை வேற புரிஞ்சுக்கிறோம். யாருமே ஒரு சட்டையை வந்து மலரோட ஒப்பிட போறது இல்லை. அது பருத்தி பூவாக இருந்தாலும் அது பஞ்சு அப்படின்னு ஆகி நூலாகி அது வேற வடிவம் மாறிடுச்சு. அப்ப அந்த வடிவம் சார்ந்த நம்மளுடைய பிரேமை இருக்கு இல்லையா, இந்த ஃபார்ம்ல இருந்தாதான் இது அழகு, இந்த ஃபார்ம்ல இருந்தாதான் அது சூப்பர் அப்படின்ற விஷயத்த இது கொஞ்சம் இதை உடைக்க பார்க்கல. இந்த கவிதைகள் எதுவுமே வந்து இருக்கிறத வந்து கேலி பண்ணுவதாகவோ அல்லது இருக்கிறத வந்து அது தப்புன்னு சுட்டி காட்டுறது கிடையாது. இது இருக்குது, இப்படிதான் நீங்க பாக்குறீங்க, ஆனா இப்படியும் பார்க்கலாம்ல அப்படின்னு ஒரு மாற்று வழியை திறந்து விடுகிறது தான் இந்த கவிதைகளினுடைய அடிப்படை அம்சமாக, ஒரு கவிஞனுடைய குரலாக நான் பார்க்கிறேன். அந்த விஷயத்துல வந்து இது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி ரெண்டாவது அந்த பூவனம் சார்ந்த விஷயங்கள் வந்து மனித வாழ்க்கையோட ரொம்ப தொடர்பு பட்டதா இருக்கு. அது முழுக்க முழுக்க யானை சார்ந்த விஷயங்களா இருக்குது, காடு சார்ந்த வனம் சார்ந்த விஷயமா இருக்குது. இதுல வந்து மனித வாழ்க்கை சார்ந்த நிறைய சாராம்சங்கள் இருக்கு. அதாவது ஒரு பூவை வாங்குறது வந்து ரொம்ப ஈஸி, அதை எந்த தலையில சூடணுமோ அதை சூட வைக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்றது ஒரு காதல் கவிதையாக எளிமையான ஒரு விஷயமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பூவுல வந்து மனம் இல்லாம இருக்குதா, இல்ல இல்ல, அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு தேய்ந்து போன கை வாங்கி அதை சூட்டுதோ அதுலதான் இருக்குது அந்த பேரன்பினுடைய மனம் அப்படின்றதாகட்டும். ரொம்ப மென்மையான உணர்வுகளை கவிதை ரொம்ப அழகாக சொல்லும். அதை இந்த கவிதைகளும் அழகாக சொல்கிறது. என்னுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு வேளை முடிந்தால், ஏன்னா இந்த ஃபார்ம் உங்களுக்கு ரொம்ப ஆப்ட்னு நீங்க சொல்றீங்க, சின்ன சின்ன அந்த சிந்தனை தெரிப்புகள் ரொம்ப அழகா இருக்குது. அதை கொஞ்சம் இன்னும் பெருசாக்கி ப்ளோ அப் பண்ணா இன்னும் எப்படி வரும்னு பாக்குறதுக்கு ஒரு வாசகனாக ஆர்வமா இருக்கு. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கடந்து சின்ன விஷயம்னு சொல்றப்ப வந்து ஒரு 3 இடத்துல வந்து ரெண்டே வார்த்தை, அது வந்து எனக்கு அவ்வளோ நான் ரொம்ப பிடிச்சது. ரெண்டு வார்த்தை, அந்த 3 மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நிழற்பூவில் மண் வாசம், ரெண்டே ரெண்டு சொற்கள் தான், நிழல் பூ மண் வாசம். பூக்கள் வேற வேற வண்ணங்கள் இருக்கு. ஒரு கவிதை சொல்லுது 100 வண்ணங்கள்ல பூக்கள் இருக்கப்ப நான் பூவனுடைய வண்ணங்களை தான் எண்ணிக்கிட்டு இருந்தேன், கடைசி வரைக்கும் பூவை ரசிக்கவே இல்லை, அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. அப்போ நிழல் எல்லாமே கருமையாகத்தான் இருக்கும். ஆனா அந்த பூ மேல அந்த செடியில இருக்குது, ஆனா அந்த செடியில் பூத்த பூவினுடைய நிழல் எங்க பூத்திருக்கு அப்படின்னா மண்ணில தான் பூத்திருக்கு. அப்ப அந்த நிழல் பூவுல மண் வாசம் தான் இருக்கும். இந்த 2 வார்த்தைகளை வாசிச்சுட்டு நான் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தேன், சார் நல்லா இருக்குல்ல அப்படின்னு. இது வந்து கவிதையில மட்டும்தான் நமக்கு முடியும். மேபி நம்ம ஒரு பேராகிராஃபியோ ஏதோ ஒரு கதாபாத்திரம் பேசுன்ற ஒரு வசனத்தையோ நம்ம அப்படி பார்த்து சிலாகிக்கலாம், நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம், மறுபடி மறுபடியும் அசை போடலாம். இவ்வளோ சின்னதாக இருந்தும் ஆனால் அசை போடத்தக்க ஒரு பெரிய விஷயத்தை அது சொல்லுது. நான் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை எனக்கு காட்டுதுங்கிறப்ப அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இன்னொன்னு வந்து காகித பூவில் மரமணம், அதுவும் ரொம்ப நல்லா அந்த பருத்தி ஆடையுடைய நெருங்கிய தொடர்புடைய கருத்தியல் ரீதியா தொடர்புடையது காகித பூவில் மரமணம். அப்ப காகிதம் இது ஒரு வகையில அறிவியலும் கூட. காகிதத்தை எப்படி செய்யறோம், மரங்களை அழிச்சுதான் நம்ம செய்யறோம். அப்ப அந்த உட்பல்புல இருந்து செய்யக்கூடிய அந்த காகிதத்துல வந்து உள்ளுக்குள்ள மரத்தினுடைய மனம் இருக்கும். அப்ப காகித பூ நம்ம பொதுவாகவே சொல்லக்கூடியது இலக்கியத்திலே நம்ம பயன்படுத்தக்கூடிய காகித பூ மாதிரி இருந்தது அவளுடைய வாழ்க்கை, அதாவது மனமே இல்லாம சுரத்தையே இல்லாம போச்சு அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு இமேஜை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம், அதை ஒரு படிமமாக பயன்படுத்துவோம். ஆனா காகித பூவில் மரமணம் இருக்குது அப்படின்னு இந்த படிமத்திற்கான புதிய அர்த்தத்தை அது உருவாக்குகிறது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
இந்த சின்ன சின்ன கவிதைகளுக்குள் சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்குது. அதே போல இந்த சின்ன சின்ன சுவாரஸ்யத்தை ஒருவேளை இயன்றால் அடுத்து வரக்கூடிய தொகுதிகளில் கொஞ்சம் பெருக்கி கொஞ்சம் பெரிய சுவாரஸ்யத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றேன். நன்றி.